வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மதிவதனி உருட்டுக்கள் அப்படின்ட்டு. பார்ப்பனர்கள் வந்து உழைக்காம சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது ஒரு குற்றம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஆங்கில மலங்களை தின்னு வாழும் திராவிடம், ஆங்கில மலங்களை தின்னு வாழும் திராவிடம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்னு பிரிச்சிருப்பாங்க. ஏன்னா பார்ப்பன் உழைக்கலை. முதல்ல உழைப்பு அப்படின்னா என்ன? உழைப்புனா வேர்வை சிந்தி உழைக்கிறத தவிர வேறு எதுவுமே உலகத்தில் உழைப்பே கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கிங்க. வேர்வை சிந்தி ரத்தத்தை நம்ம வேர்வையாக சிந்தி உழைக்கிறது தான் உழைப்பு. அப்போ நான் இப்போ உள்ள சூழ்நிலைகளில் ஜேஇ அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தங்க வராங்க. இவங்க என்ன உழைப்பு உழைக்கிறாங்க, நீங்கள் அதை செஞ்சு காட்டுங்க பார்ப்போம். இருக்காது. மேனேஜ்மெண்ட் ரூல் அப்படிம்பாங்க. அதேமாதிரி இன்ஜினியர் பார்த்துருக்கீங்களா? இன்ஜினியர் வந்து என்ன உழைப்பு அப்படின்ட்டு உங்களுக்கே யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் ஒரு கொத்தனார். இப்போ ஒரு கரணை கைக்கு வருதுன்னா இது காரணம் வந்து இன்னொரு ஒரு கொத்தனார், இன்னொரு மேஸ்திரியாக தான் இருப்பாங்க. இவங்க தான் உழைப்பு நமக்கு கற்றுக் கொடுக்கறது. நம்ம அதை வச்சு தான் கைத்தொழிலை வச்சு வேலை பார்க்குறோம். அதேமாரி ஆசாரிக்கு இன்னொரு ஆசாரி தான் அதை கற்றுக் கொடுக்க முடியும். இப்படி தான் இந்த தொழில் முறைகள் வந்து ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும், இப்போ பெயிண்டராக இருக்கட்டும், இப்படி எல்லாமே ஒரு விஷயங்கள். பெயிண்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு பெயிண்ட் அடிக்கிறான். சரி, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் இன்ஜினியரோட உழைப்பு என்ன? அந்த உழைப்புகளை செஞ்சு காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம் எப்படின்ட்டு. ஏன்னா அவன் இன்ஜினியர் வந்து ரூல் தான் பண்ணுவான், மேனேஜ்மெண்ட்டு தான் பண்ணுவான். அதை தான் வந்து தமிழர்கள் வந்து எதிர்த்தாங்க. நீ என்ன வெங்காயம் வேலையே தெரியாமல் என்னை ஏன் ரூல் பண்ணுற அப்படிங்கிறத தான் எதிர்த்தாங்க. இதுதான் ஆங்கில மலங்கள் அப்படிம்பாங்க. புரிஞ்சுச்சிங்களா? முதல்ல ஒரு தொழிலுங்கிறது அனுபவம் தான். இன்னும் இப்போ என்னோடய வேலையில் குறை இருக்குன்னா அதை திருத்த தெரிஞ்சவங்க என்னை ரூல் பண்ணுறது வேற. இப்போ ஒரு மேஸ்திரி சொல்லலாம், இது இப்படி இருக்குது, இதை பார்த்து செய்யுங்க அப்படின்னா அது வந்து வேறு மாதிரி போயிடும். நம்ம அவங்களுக்கு இது பண்ணி தான் போகணும். ஏன்னா அவங்க தான் தொழில் கற்றுக் கொடுத்தவங்க. இன்ஜினியர்கிட்டருந்து யார் தொழில் கற்றுக்கிட்டா? ஆசாரி கற்றுக்கிட்டானா? கம்பி பீட்டர் கற்றுக்கிட்டானா? இல்லை யார் கற்றுக்கிட்டாங்கிறேன். இல்லை இப்படி தான் இது பண்ணணும் அப்படிங்கிறது இன்ஜினியர் 2 அடுக்கு பார்டரு இன்ஜினியர் வந்து வெட்டி எனக்கு கற்றுக் கொடுத்தாரா? கிடையாது. புரிஞ்சுச்சிங்களா? எந்த இன்ஜினியருக்குமே அந்த வேலைகள் வந்து தெரியாது. வெறும் காகிதம் தான். அவங்க இந்த காகிதத்தை வச்சுக்கிட்டு மக்களை வந்து ஏமாற்றி பொழைச்சி ரூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி அம்மோனி பேசாது. பார்ப்பனன்ட்ட போய் தான் நக்குமா? முதல்ல இதில் ஜேஇ ஏஇ ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட், இவங்களோட உழைப்பெல்லாம் என்னங்கிறத பாருங்கள். முதல்ல ஒன்றுமே கிடையாது. ஆனால் இவங்களுக்கு எவ்வளோ சம்பளம்? இது சொல்கிற பார்ப்பனன்ட்ட நாம் போடுற காசு தான், நானாக போடணும். ஆனால் இவங்கள மக்களோட வரி பணத்தில் சம்பளம் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏஇ ஜேஇ அப்படின்னு லொட்டு லொசுக்குன்ட்டு எவ்வளவோ டிபார்ட்மெண்ட்டு. இவங்களுக்கெல்லாம் ஏது பணம்? யாருடைய? மக்களுடைய வரி பணம். இதெல்லாம் தேவையற்ற ஒரு விஷயங்கள். இந்த அரசாங்கங்கிறதே வந்து தேவையற்ற இந்த ஆங்கில மலங்களை தின்னுவாழும் தான் திராவிடம்.